ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நொடி உன் மனதில் என்ன உள்ளது என்பதை நான் கூறவா? எல்லாம் நடக்கும், எல்லாம் கைகூடும், அனைத்தும் சரியாகும் என்று தினமும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லையே அப்பா, நீ எனக்கு எதுவுமே செய்யவில்லையே என்று நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஆம் என்றால் மேற்கொண்டு முழுவதுமாக கேள். என் அன்பு பிள்ளையே, நான் முப்பொழுதும் உன்னை பற்றி தானே நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் எது செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்தே செய்வேன். என்ன நடந்தாலும் அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அப்போதுதான் நானும் நிம்மதியாக இருப்பேன். நீ என்னை நம்பி வேண்டியதையும் உன் மனதில் ஆசைப்பட்டதையும் உனக்கு நிறைவேற்றாமல் உன் அப்பா நான் எங்கே செல்லப் போகிறேன்? என் பிள்ளையின் முகத்தில் ஆனந்தத்தை பார்க்க வேண்டும் என்பது என் ஆவலும் அல்லவா? நீ படும் கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். என் மீது உனக்கு அளவு கடந்த கோபம் இருக்கிறது. என் மீதுள்ள நம்பிக்கையும் சிறிது தளர்ந்து போய்விட்டது. ஆனால் இதையெல்லாம் நான் அமைதியாக பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் கர்மாவை நான் குறைத்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். உன் தோய்ந்து போன வாழ்வில் ஓர் அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உனக்கு உரிமையான ஒன்றை நீ இழந்து நிற்பதை நான் அறியாமல் இல்லை. அது உன்னிடம் திருப்பி ஒப்படைக்க எனக்கு ஒரு நொடி போதும். ஆனால் அதிலுள்ள நேர்மறை எதிர்மறை விளைவுகளை நான் ஆராய்ந்து கொண்டு இருக்கின்றேன். நீ விரும்பியதை உன் கைகளில் சேர்ப்பதனால் அதன் பின்பு அது உன்னிடம் நிரந்தரமாக தங்க வேண்டும். அதன் பொருட்டு நீ என்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே தவிர சிறிதளவு கசப்பு கூட உன் மனதில் தங்கக்கூடாது. எனவேதான் நீ என்னிடம் விரும்பி கேட்டதை நான் பரிசீலித்து அதன் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதனால் வரும் தீய விளைவுகளை எல்லாம் அழித்துவிட்டு பல தடைகளையும் தாண்டிவிட்டு உன்னிடம் நிரந்தரமாக சேர்க்க போராடி கொண்டு இருக்கின்றேன். இவையெல்லாம் தெரியாமல் என் பிள்ளை என்மேல் கோபமாக இருக்கிறாய். நீ எதற்காக காத்திருக்கின்றாய்? ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? இனி எதற்கும் கவலைப்படாமல் இரு. உன் காத்திருப்பு உன் கை சேர போகிறது. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.